நமஸ்காரம். நான் மா. ஜானகி. இளங்கலை தமிழ் துறையில் முதலாம் ஆண்டு பயின்று வரும் மாணவிதான் நான். நான் பேசவிருப்பது தமிழை பற்றி அல்ல, தமிழிடம் பேச வந்திருக்கிறேன். என் அன்னையிடம் பேச வந்திருக்கிறேன் நான். இந்த தமிழ் அப்படின்னு சொல்லும் பொழுது, தமிழ் என்றால் அது ஒரு மொழி என்று பார்க்கிறார்கள். ஆனால் அது எனக்கு மொழி அல்ல, அது என் உயிர். தமிழை படித்தோர் இகழ்ந்தோரே அல்ல என்பது பல ஆயிரம் கணக்கான நூல்கள் நம்மளுக்கு நிரூபிக்கின்றது. தமிழை போல் ஒரு மொழி இந்த உலகில் தோன்றவே இல்லை என்பதையும் நிரூபிக்கின்றது பல ஆயிரம் கணக்கான நூல்கள் நமக்கு. தமிழை போல் மொழி என்பது யாராலுமே சாத்தியமற்ற ஒன்றாக தெரிகிறது. தமிழை தூஷிப்பவர்கள் தமிழை பற்றிய அழகு அவர்களுக்கு புரியவதில்லை. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் அதை பூஷிக்கிறார்கள். ஆனால் தமிழை பிற மொழியாக கொண்டவர்கள் அதை உயிர் மொழியாக நேசித்து இன்னும் பயின்று வருகிறார்கள். தமிழ் என்று சொல்லும் பொழுது அழகு, அறிவு, திறன், கல்வி, வீரம், ஞானம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அத்துணை அழகும் கொண்டவள்தான் என் தமிழ் தாய். அந்த தாயை போற்றுவதற்கு பாக்கியவான்களாக நம்மை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தமிழை படிப்பதற்கு ஆயிரம் பேர் வரலாம். ஆனால் தமிழை சுவாசிப்பதற்கும் அதை உயிராக கொண்டு நேசிப்பதற்கும் நம்மளை போல் சிலர்தான் வேண்டும் என்று அவள் எழுதி வைத்திருக்கிறாள். தமிழை படிப்பதற்கு நம்மளுக்கு இகழ்ச்சி தேவையில்லை, புகழ்ச்சி தான் தேவை. ஏனென்றால் தமிழ் படிப்பவன் என்றுமே விழுந்ததல்ல, அவன் எழுந்தவன்தான். இதனை என் தாய் தமிழிடம் சொல்லி தீரவே வேண்டும். ஏனென்றால் பல துறைகளிலிருந்தும் தமிழை தூஷணமாக பார்க்கிறார்கள் இன்றைய கால மக்கள். ஆனால் தமிழ், நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ விசித்திரமானவள். உன்னை போல் உன்னை படிப்பதற்கு ஆயிரம் பேரால் முடியாது. எல்லோராலும் உன்னை படித்து புரிந்து கொள்ள முடியாது. சிலவற்றை சில பேரால் மட்டும்தான் உன்னை புரிந்து கொள்ள முடியும். உன்னை உயிராக கொண்டு சுவாசிக்கவும் நேசிக்கவும் அவர்களால் முடியும். அதனால் நீ தூஷிக்கப்படுகிறாய், நீ அவமானப்படுத்தப்படுகிறாய் என்று நீ கலங்காதே என் தாய் தமிழே. உன்னை போற்றுவதற்கு, உன்னை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சென்று வளர்ப்பதற்கு உன்னை என்றென்றும் தமிழ் வாழ்க வா என்று சொல்வதற்கு இன்றும் நிறைய பேர் உள்ளார்கள். பிற்காலத்தில் ஒரு ஊர் அல்ல, உலகமே உன்னை சொல்லும். அதற்கு நான் சான்று. இன்று படித்து வரும் அனைத்து தமிழ்துறை மக்களும் சான்றாக இருப்பார்கள். நீ கலங்காதே என் தமிழே, என் ஆருயிரே, நீ இன்னும் வளர்ந்து கொண்டு போவாய். எங்களுக்காக பல ஆயிரம் புகழை நீ சேர்த்து வைத்திருக்கிறாய். அந்த புகழை நாங்கள் அழிய விட மாட்டோம். உயிரை கொடுத்தேனும் எங்கள் தாய் தமிழான உன்னை நாங்கள் காப்பாற்றியே தீருவோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி. வணக்கம்.